Nagapattinam நகராட்சி பெருமாள் தெற்கு வீதியில் உள்ள நியாய விலைக் கடையில் கூட்டுறவுத்துறை உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் ரொக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஜானிடாம் வர்கீஸ், tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் சரவணன், நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், மாவட்ட வழங்கல் அலுவலர் பழனிவேல், வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன் மற்றும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக கொண்டாடிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இன்று இந்த பொங்கல் தொகுப்பை வழங்குகின்ற நிகழ்ச்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே துவங்கி வைத்திருக்கிறார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், வரலாறு காணாத மழை சென்னை மாவட்டங்களில், வரலாறு காணாத மழை தென்கோடி மாவட்டங்களில், அங்கே ஒவ்வொருவருக்கும் நிவாரணம் வழங்குகின்ற ஒரு சூழ்நிலையிலும் கூட tamilnadu அரசு பல்வேறு நிதி நெருக்கடியிலும் கூட மக்களுக்கான தேவைகளை தேடி செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தில் சிறிதேனும் தொய்வு வந்துவிடாமல் அனைவருக்கும் இந்த பொங்கல் தொகுப்பை வழங்கி ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற நிகழ்வை அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே பொங்கல் என்பது நமக்கு ஒரு சிறப்பான பண்டிகை. அத்தோடு மிக இன்னொரு சிறப்பு, பொங்கலை தமிழ் புத்தாண்டாக அறிவித்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த நூற்றா அந்த தமிழ் புத்தாண்டிலே நம்முடைய தமிழ் மக்கள் மிகச் சிறப்பாக அந்த பண்டிகையை கொண்டாடிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பொங்கல் தொகுப்பையும் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிந்தவர்கள் தான்.
நாள் தமிழர் திருநாள். தமிழர்
அனைவரும் உங்க பொங்கல் கொண்டாட வேண்டும். நான் இங்கே nagapattinamத்தில் உங்களுடன் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு நானும் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா டெல்டா பகுதி என்றது நம்ம இங்கே நெல் அறுவடை செய்யும் போது இங்கே இருந்த அரிசி நெல் பல்வேறு பகுதிகளில் போகுது. நம்ம அறுவடை செய்கிற நெல் தான் அடுத்த ஒரு ஆண்டு காலம் மீதி இருக்கிற மாவட்டங்களில் சாப்பிட போகிறது. அதனால இது நம்ம மிக மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு விஷயம்.
யாரு கரும்புல மூஞ்சில இருக்கு.
அண்ணா சாட்சி கரும்பு சாட்சி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஆ பாருங்க, கேமரா மறைக்கிறீங்க. அப்படியே.